அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, இதுலையுமே மீனராசி கால புருஷனுடைய 12வது ராசி தான் இந்த மீன ராசி. மீனுடைய உருவத்தை கொண்ட நபர்கள் மீன ராசிக்காரங்க. அப்ப எப்படி இருப்பாங்க உங்களுடைய குணங்கள்? மீன் பாருங்களேன், ஒரு தண்ணியில விட்டா எப்படி ஓடிக்கிட்டே இருக்குமா? எதையுமே எதிர்பார்க்காது, பின்னாடி யோசிச்சு பார்க்காது. அது மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மீன ராசிக்காரங்க. திடீர்னு மோதி திடீர்னு ரிட்டர்ன் வருவாங்க. அப்ப இவங்களுடைய பேச்சுகள் எப்படி இருக்கும்? இரண்டு விதமான பேச்சு மனசுக்குள்ள ஓடும். இதை பண்ணுவோமா வேணாமா, இதுல போவோமா போக வேணாமா அப்படிங்கிற சிந்தனை ஒரு குழப்பம் இவங்களோட இருந்துகிட்டே இருக்கும். ஆனா பயங்கரமாக சிந்தனை இருக்குங்க, அறிவு சிந்தனை. இவங்கள மாதிரி யாரையும் யோசிக்க முடியாது சரிங்களா? மீனத்துல பிறந்துட்டாவே இவர் அறிவாளி, புத்திசாலி. ஏன் இவங்க ராசிக்கு அதிபதி யார்? குருவா? இது எத்தனாவது ராசி? 12வது ராசி, கடைசி ராசி மீன ராசி. அங்கே குரு எப்படி ஞான அறிவு மோட்சம்னா என்ன சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது. பெரிய பெரிய ஞானிகள்லாம் பாருங்க மீனராசி தாங்க. ஞானிகள், முனிவர்கள், சித்தர்கள் நிறைய பேர் இந்த மீனராசி தொடர்பு இருப்பாங்க. இவங்க எதையுமே சரி பெருசா பொருட்படுத்த மாட்டாங்க. எதுலையுமே ஒரு அமைதியான குணம் கொண்டவர்கள் மீனராசியை சொல்லணுங்க. மீனத்துல பிறந்தா ஒரு அமைதியான குணம், சாந்தமான குணம், ஒரு 4 பேர் மதிக்கிறாப்புல அந்தஸ்து கௌரவமா இருக்கக்கூடிய யாருகிட்ட இருக்கும்? மீனராசியில இருக்கும். நிறைய பேர் ஆசிரியர் வேலை படிச்சிருப்பாங்களா, கல்வி நிறுவனம் வச்சிருப்பாங்களா, நகை கடை வச்சிருப்பாங்களா, வெளிநாடு வெளியூர்ல போய் தொழில் பண்ணுவாங்களா, பிறந்த ஊரை விட்டு வெளியில இருப்பாங்களா? இதெல்லாம் இந்த ராசியில இருக்கணும். இந்த ராசியில பிறந்தா ஓடி போய் ஓடி போய் ஓடி போய் உழைச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி தாங்க மீன ராசி. மீனை எப்படி ஓடிக்கிட்டே இருக்கும், அந்த மாதிரி ஓடி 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 உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அன்பை செலுத்தக்கூடிய ராசி மீன ராசிங்க. மீனத்துடைய குணம் அறிவு சிந்தனை, அறிவாற்றல், நல்லா நிறைய ஒரு தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க மீனத்துல பிறந்துட்டாவே. தன்மானம் தன்னம்பிக்கை விடாதக்கூடிய ராசி மீனராசி. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாசம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு என்னென்ன ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனை தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நிறைய பேர் வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகங்கிறது நம்ம ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்மவினை கொடுத்திருப்பார். நம்ம உடம்புல பாருங்க, 9 நவக்கிரக ஒளிகள் இயங்கும். ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு பொறுப்பு இருக்கும். இந்த கிரகம் நீ இந்த வேலையை செய், இந்த நேரத்துல போய் இந்த வேலையை செஞ்சுட்டு வாம்பாரு. அப்ப நம்முடைய ஜாதகத்துல தசாபுத்தின்னு ஒண்ணு இருக்கும். இத்தனை வயசுல இந்த திசை வருது, இந்த வயசுக்கு அப்புறம் நீ டாப்பா வரும்னு சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை பார்த்து எதை சொல்லுவாங்க? தசாபுத்தியை வச்சு சொல்லுவாங்க. அப்ப நம்முடைய பிறப்பு ஜாதகங்கிறது ஒரு மெயினான விஷயம். அதான் பிறந்த தேதி பிறந்த நேரம் தான் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணும்.
நம்ம என்ன கர்ம வினையில பிறந்திருக்கோம், எந்த கிரகம் நம்ம உடம்புல அதிகமா ஒளிய கொடுத்துருக்கு நம்ம பிறக்கும் பொழுது, இவர் எந்த விஷயத்துல பெரிய ஆளா வருவார், இது எல்லாமே எதை வச்சு சொல்ல முடியும்? தசாபுத்தி வச்சுதான் சொல்ல முடியும். அதனால எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன், நான் ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா மீனராசிக்கார நண்பர்கள் நமக்கு நிறைய, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்தது மீனராசி தான். நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்கும் பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய ஆன்மீக பயணம் நல்லபடியா வந்து சேரணும், இதுதான் எங்களுடைய ஆசை, எங்களுடைய சேனலுடைய ஆசையே. குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய ஆதரவு நிறைய கொடுக்குறீங்க. அதனால இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன் நம்ம தான் கொடுக்குறோம், நட்சத்திர பலன். இப்ப கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்யறோம் பாருங்க. ஒரு ராசிலேயே பாருங்க, ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு மேச ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து உங்களுக்கு 11ஆம் பாவத்துல பார்த்தோம்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் மகர ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. 12ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாங்க. எல்லா கிரகமும் பாருங்க உங்களுக்கு 11ஆம் பாவத்துல இருக்காங்க 4 கிரகங்கள். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரிய பகவான் மட்டும் புதன் பகவான் 12ஆம் பாவத்துக்கு வந்துருவாங்க. என்ன பொறுத்தவரைக்கும் ராகு வந்துட்டா என்ன, உங்களுக்கு பிரம்மாண்டமான சிந்தனை உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குதா? ஏதாச்சும் நம்ம சாதிக்கணும், நம்ம பிறந்துட்டோம், ஏதாச்சும் ஒரு வாழ்க்கையில நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்கள்கிட்ட நிறைய வந்துகிட்டே இருக்குது. நல்லா பாருங்க, மீனராசியில பிறந்தவங்களுக்கு சாதிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. வாழ்க்கையில எல்லாமே சாதனை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்குள்ள வந்துடும். ஆடம்பரமா சிந்திப்பீங்க, அதிகாரமா சிந்திப்பீங்க. உங்களுடைய சிந்தனை எல்லாமே. நிறைய பேருக்கு விரைய சனி ஒரு விரைய செலவை நிறைய கொடுத்துச்சா, கொடுத்துருக்கணும் ஆல்ரெடி. சனி பகவான் ஒரு சில பேர் ஜாதகத்துல சரியா இல்லைன்னா விரைய செலவு, குடும்பத்துல விரைய செலவு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், வருமானம் சரியா இல்லை, குடும்பத்துல நிறைய கடன் சுமையை பாக்குறாப்புல மீனராசிகளுக்கு வந்திருக்கும். குடும்ப ரீதியா கடன் சுமைகள், வீண் விரைய செலவுகள், சகோதர சகோதரி பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கடன் பிரச்சனைகள் நிறைய, ஒரு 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 தேவையில்லாத ஒரு பிரச்சனைக்கு இன்வாயி ஒரு சில பிரச்சனையை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் இருந்திருக்கும். ஏன்னா குருவும் வைக்கிறோம், சனியும் வைக்கிறோம், உங்களுடைய பெருங்கொண்ட பணமும் வைக்கும், உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் வைக்கிறோம். அடுத்து பார்த்தோம்னா உங்களுடைய பேச்சு போய் போய் வைக்கிறோம். எல்லாமே ஒரு ஒரு 3 மாதம் 4 மாதமா உங்க வாழ்க்கையில ஒரு சிறப்பான ஒரு பலனை பார்க்க முடியல. மீனராசி மீனத்துல ஒரு எதிர்காலமே சரியே இல்லாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க. அது எல்லா விஷயத்திலும் சரி, திருமணமா இருக்கட்டும். ஏன்னா சனி பகவான் ஒரு சில பேருக்கு யோகத்தை கொடுப்பார், ஒரு சில பேர் பலவீனத்தை கொடுப்பார். உங்க அமைப்பு விதிஜாதத்துல சனி பகவான் நல்லா இருக்கணும். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானை கெடுக்க முடியாது. எந்த கிரகம் ஈஸ்வர பட்டம் கிடையாதுன்னா சனி பகவானுக்கு தான் சனி ஈஸ்வர பகவான் சொல்றாங்க. அப்ப ஜாதகத்துல இருக்கிற இடத்த பொறுத்து தான் சனி பகவான் வேலையை செய்வார். ஏன்னா அவர் தான் லாபத்தை கொடுக்கணும், அவர் தான் வருமானத்தை கொடுக்கணும். சனி பகவான் நல்லா இருந்துட்டா அந்த 7.5 சனியில லாபத்தை பயங்கரமா கொடுத்துருவாருங்க, வெளிநாடு வெளியூர் மூலமாக. இதே சனி பகவான் சரியா இல்லைன்னா அப்படியே சர்க்கிளை கொடுத்துருவார், நல்லா இருக்கும். திடீர்னு அவர் சரிவுக்கு உள் ஏமாந்துருவார், டாக்குமெண்ட்ல, இடத்துல, பூமியில ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை பார்த்துருவார். இப்ப இந்த மாசத்துல பிப்ரவரி மாசத்துல பாருங்களேன், செவ்வாய் வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்துல உச்சமாக இருப்பாங்க. ஏன் இனிமே உங்களுக்கு நல்லா இருக்குன்னு நான் சொல்றேன். பிப்ரவரி மாசத்துல 2ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் இடத்துல போய் உச்சமாகிறார்.
பாக்கியாதிபதியும் சேர்ந்து உச்சமாகிறார். அப்ப உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் எல்லாமே இந்த மாசம் வருமானம் குறையில்லாம குறைவில்லாம கண்டிப்பா பிப்ரவரி மாசம் 5ஆம் தேதியில இருந்து வரணுங்கிற அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப வருமானம், இன்கம், லாபம், உங்களுடைய சிந்தனை எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த நேரத்துல எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வருது. தனலாபம் பயங்கரமா இருக்கு. எதிர்பார்த்த தனலாபங்கள் பயங்கரமான ஒரு வெற்றியை நீங்க பார்க்கணுங்கிற அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. வருமான ரீதி நான் சொல்றேன், வருமானத்துல பயங்கரமா இருக்கும். என்னை பொறுத்தவரையும் இனிமே விரயசனி வந்துச்சு, எனக்கு விரய செலவா இருக்கு, என்னையா நீங்க சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா இதுவரையும் எந்த வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை, நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன்னா உங்க ஜாதகத்துல விதி ஜாதகத்துல லக்னாதிபதி சரியா இருக்க மாட்டார். இப்ப யாருக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்காரோ இப்ப பாருங்க, வருமானத்தை பயங்கரமா கொடுப்பார் பாருங்க. எதிர்பார்த்த தன லாபம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். வருமானம் சூப்பரா இருக்கும். இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், நிறைய பேருக்கு வாங்குற யோகம் வரும். பணமா வரும், இல்லை இடமா வரும், பூமியா வரும். கடன் வாங்கியாச்சும் அவர் வாங்குவார் அப்படிங்கிற விஷயம் இங்க வேலை செய்யுது. கண்டிப்பா கடன் வாங்கியாச்சும் ஒரு விஷயத்த நீங்க வாங்கணுங்கிற அமைப்பை கொடுக்குறாரு. அப்ப இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே சரியாகும். இடம் சம்பந்தமா பூமி சம்பந்தம் எல்லாமே உங்களுக்கு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும், டாப்பா இருக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள உள்ள மன வருத்தங்கள் நிறைய இருந்துச்சுமே திருமணத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. திருமணத்துல சந்தோஷமாக சுகபோகமா வாழ போறீங்க. திருமணத்துல எந்த தடையும் இல்லாம, திருமணத்துல எந்த ஒரு தடை தடுமாற்றம் வராது. எதிர்பார்த்த ஒரு வெற்றியை கண்டிப்பா கொடுத்துருவார். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே பாருங்க உங்களுக்கு சூப்பரா அமையும் பாருங்க. இந்த நேரத்துல திருமணத்துல தடை இல்லாம தாமதம் இல்லாம வைப்பீங்க. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு எங்கே போய் நீங்க கடன் கட்டாலும் சரி, கடன் உதவி உடனே கிடைக்கும். கடன் உதவி முடிஞ்சு நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. கடன் சுமை குறைஞ்சிரும் உங்களுக்கு. லோன் போய் கேட்குறீங்க, பேங்க்ல கேட்குறீங்க, எனக்கு லோன் சாங்ஷன் ஆகல சொல்றீங்க, பார்த்தீங்களா? திடீர்னு உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆகும், திடீர்னு கடன் கிடைக்கும். கேட்குற இடத்துல பணம் எல்லாமே உங்களுக்கு வரும் பாருங்க. இந்த நாட்களுக்குள்ள நான் இப்போ 11ல இருந்து பாருங்க, கேட்குற இடத்துல உங்களுக்கு பணம் கிடைக்கும் பாருங்க. பணம் சம்மந்தப்பட்டதோ வீடு ஏதாச்சும் ஒரு சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு கிளிக் ஆகும். கல்விகள் சூப்பரா இருக்கும். மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வி எந்த எக்காரணத்தை கொண்டு தடை கிடையாது. தடை இல்லாம கல்வியை கொண்டு போறாரு. அரசாங்க வேலை கண்டிப்பா 100க்கு 100% கிடைச்சிரும். அரசாங்க வேலை கண்டிப்பா அமைச்சிடும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிடும். தந்தையோட சொத்து தாயோட சொத்து நல்லா அனுகூலமா இருக்கும். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை மிக சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவார். கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் எல்லாமே பாருங்க அற்புதமா இருக்கும். Share marketing business, real estate business, இது எல்லாமே லாபங்கள் தேடி வருது. நிறைய பேர் லாட்ரி யோகம் மட்டும் நிறைய பேர் ஜாதகம் பார்த்து கேட்கிற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க சொல்றாங்களே, நிறைய பேருக்கு அந்த யோகங்கள் 100க்கு 100% இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பார்த்து முயற்சி பண்ணுங்க, அந்த யோகம் கிடைச்சிடும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு பலமாகிறார். 11ல ரெண்டாம் வீட்டு அதிபதி உச்சமாகிறார். அப்ப நீங்க பெருங்கொண்ட பணத்தை போடலாம், எடுக்கலாம், பண்ணலாம், இது எல்லாமே பண்ணிக்கலாம். உங்களுக்கு நகைக்கடை சூப்பரா இருக்கும், வட்டி தொழில் சூப்பரா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் சூப்பரா இருக்கும். இந்த தொழில் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். தசாபுத்தி நல்லா இருக்கணும் மெயினா.
பெண்களுக்கு எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் இனிமே சிறப்பா இருக்கு. என்னை பொறுத்தவரை சாதிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் பார்த்துக்கங்க, இந்த பிப்ரவரி மாதம். அப்ப நட்சத்திர பலன் பார்த்தோம்னா ஒரு முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம் இருக்கும் பாருங்க இவங்கள்ட்ட. இதுலையுமே அனுசரிச்சு போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. இதுல தன்மையான குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இவங்க இதுலையுமே ஒரு சாந்தமான குணம் உள்ள நபர்கள். உங்களுக்கு பாருங்க, உங்க நட்சத்திர அதிபதி இப்பதான் பலமாகிறாரு பாருங்க. உங்களுக்கு இடமோ பூமியோ வீடோ இதுல உள்ள பிரச்சனை சரியாகும். வீடு வாங்குற யோகம், இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம் நல்லா இருக்கும். படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். தொழில்ல நல்ல ஒரு மாற்றம் உண்டு. புதுசா தொழில் பண்ணோம்னா லாபத்தை கிடைச்சிரும். ப்ரமோஷன் கண்டிப்பா கிடைச்சிரும். வேலை கிடைக்கலாம், வேலை உத்தியோகம் கிடைச்சிரும். திருமணத்துல எந்த ஒரு தடையும் இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் மாணவ மாணவிகள்லாம் பாருங்க சிறப்பா இருக்கும். கல்வியில அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் உங்க பக்கம் தேடி வருது. அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. அதடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம், பயங்கரமான தடைகள், வாழ்க்கையே ஒரு போட்டி போராட்டங்கள், ஒரு ஒரு நினைச்ச காரியத்தை நம்ம சக்சஸ் பண்ண முடியல, எல்லாமே ஒரு மந்தமா இருக்குது, எதை தொட்டாலும் சுலவா போகுது, எனக்குள்ளே ஒரு ஒரு புத்துணர்ச்சி வரல அப்படின்னு சொல்லி சொன்னவங்க பல பேர். இனிமே அந்த உங்களுக்குள்ள ஒரு தைரிய குணம் வரும் பாருங்க. தைரிய குணம் அதிகமா இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கும். மோட்டார் மெக்கானிக், அடுத்து மருத்துவர், எலக்ட்ரானிக் ஃபீல்டு சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்தாரு. படிப்புகள் அது சம்மந்தம் படிக்கிறவங்க நல்லா அனுகூலமா இருக்கும். வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் சூப்பரா இருக்கும். வெளியூர் மூலமாக வருமானத்தை கொடுப்பார். உத்தியோகத்தில் உயர் பதவியை கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, தொழில சொந்த தொழில நல்லா லாபத்தை கொடுப்பார். படிப்பு கல்வி நல்லபடியா அமையும் மாணவ மாணவிகளுக்கெல்லாம். திருமணத்தில் உள்ள கலகங்கள் பிரச்சனைகள் சரியாகும். இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியாகும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகத்தை அமைச்சு கொடுத்துருவார். கமிஷன் பிசினஸ் சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம் கொடுத்தா அந்த பணம் உங்களுக்கு இப்ப கிடைக்கிறாப்புல அமைச்சு கொடுத்துருவார். இனிமே எதிர்காலத்தை சிறப்பாக அமைச்சு கொடுக்குறார். அடுத்து பாருங்க, ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதையுமே அறிவான குணம் இருக்கும். நல்ல ஒரு அந்தஸ்தான உள்ள நபராக இருப்பாங்க. நல்ல ஒரு இயற்கையான ஞான அறிவு இருக்கும். நிறைய பேர் இதுல பிறந்துட்டா பாருங்க, பேங்க்ல வேலை பார்ப்பாங்க, ஐடிஎஃப்ல இருப்பாங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணுவாங்க, கமிஷன் பிசினஸ் பண்ணுவாங்க. இது எல்லாமே இவங்களுக்கு இந்த தகுதி உண்டு. இவங்களுக்கு பாருங்க இனிமே எல்லாமே அனுகூலமா இருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம் வட்டியை தொழில் பண்ணவங்க லாபத்தை கொடுத்துருவாரு. வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் மாற்றத்தை அமைச்சு கொடுப்பார். தொழில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. Share marketing business, ITI field எல்லாமே பட்டையை கிளப்புவாங்க. இனிமே வெளிநாடு வெளியூர்ல நிறைய ஒரு அனுகூலத்தை அமைச்சிருவார். கணவன் மனைவியில ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணம், உடல் உபாதனமே இருக்காது. இனிமே எதிர்காலம் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் மீனராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.